அனைவருக்கும் தமிழ் துகளின் அன்பு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற கதை வெற்றி. ஒரு கோவில், நல்ல உயரமான கோபுரம். அங்கே நிறைய பல்லிகள் அந்த கோபுரத்தில் வசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் அந்த பல்லிகளுக்கு இடையே ஒரு போட்டி வைப்போம், யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களை நம்முடைய தலைவராக ஏற்றுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நிறைய பல்லிகள் இருந்தது. என்ன போட்டி வைக்கலாம் அப்படின்னா, அந்த கோவிலினுடைய கோபுரம், நல்ல உயரமான கோபுரம், அந்த கோபுர உச்சியில கலசம் இருந்தது. யார் முதல்ல அந்த கலசத்தை போய் அடைகிறாங்களோ அவங்க தான் வெற்றியாளர் அப்படின்னு முடிவு செய்யப்பட்டது. போட்டி தொடங்குது. ஒரே நேரத்தில் எல்லா பல்லிகளும் அந்த கோபுரத்தில் வேகமாக ஏற ஆரம்பிக்குது. அது நல்ல உயரமான கோபுரம், பாதி கோபுரத்தை கூட அடையலை. அதுக்குள்ள பாதி பல்லிகள் இந்த போட்டி நமக்கு சரிப்படாது, நம்மளால முழுமையா ஏற முடியாது அப்படின்னு போட்டியிலிருந்து விலகிக்கிடுச்சு. அடுத்து இன்னும் கொஞ்சம் தூரம் போகவும் மேலும் சில பல்லிகள் ரொம்ப கடினமான வேலையா இருக்கு, இந்த போட்டி வந்து ரொம்ப கடுமையா இருக்கு, நம்மளால வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பல்லிகளும் விலகிக்கிடுச்சு. தூரம் கூட கூட பல்லிகளுடைய எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது. ஒரே ஒரு குட்டி பல்லி எதை பத்தியும் கவலைப்படாம மேல் நோக்கி போய்கிட்டே இருக்கு. கீழே இருந்து எல்லா பல்லிகளும் கத்துது, வேணாம், நீ வந்து ரொம்ப உயரத்துக்கு உன்னால போக முடியாது, உயிர் போயிடும், இறங்கிரு, வந்துரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் கத்துறாங்க. எதை பத்தியும் கவலைப்படாம அந்த குட்டி பல்லி மட்டும் மேலே போய்கிட்டே இருக்கு. அப்போ கீழே எல்லா பல்லிகளும் பேசுது, ஏன் இது மட்டும் கேட்க மாட்டேங்குது அப்படின்னா, அந்த பல்லியினுடைய தாய் சொன்னது, அந்த பல்லிக்கு வந்து காது கேட்காது, அதனால நம்ம எவ்வளோ கத்துனாலும் அதால் கேட்க முடியாது, அது பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால், இறுதியில் அந்த குட்டி பல்லி விடாமுயற்சியில கோபுரத்தின் கலசத்தை போய் தொட்டது.
அப்போது எல்லாரும் ஆச்சரியமாக பார்த்தாங்க, எப்படி இந்த குட்டி பள்ளியால் மட்டும் முடிந்தது அப்படின்னா, நம்முடைய செயல் முடிவடையணும் அப்படின்னா சில நேரங்களில் இந்த குட்டி பள்ளி மாதிரி எதையும் காதில் வாங்கி கொள்ளக்கூடாது. உன்னால் முடியாது, இந்த செயல் நடக்காது அப்படின்னு எதிர்மறை கருத்துக்கள் நிறையா வந்தால் கூட அதையெல்லாம் காதில் வாங்காமல் நம்முடைய இலக்கை நோக்கி பயணம் செய்தால் உறுதியாக வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பள்ளியினுடைய செயல் நமக்கு உணர்த்துது. வெற்றி அடையணும் அப்படின்னா முடியும் வரை முயற்சி செய்யணும். அந்த செயல் முடியும் வரை முயற்சி செய்யணும்.